Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி மொச்சை பயிர் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கூட்டு மட்டும் இருந்தால் போதுங்க, குழம்பே தேவையில்லை. இதை வந்து சூடான சாதத்து கூடயும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசை கூட தொட்டுக்கவும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெறும் மொச்சை பயிர் மட்டும் வச்சு செய்கிறத விட அது கூட இந்த அவரைக்காவை சேர்த்து கூட்டு செய்து பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. அவரைக்காய் வந்து ஒரு கால் கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். அதை சுத்தம் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்து செய்யும்போது சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும், காயும் சீக்கிரமாக வெந்துருங்க. இது கூட கால் கிலோ அளவு மொச்சப்பயிறு எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மொச்சப்பயிறு கிடச்சிது. இது மாதிரி ட்ரை மொச்சப்பயிறு இருந்ததுனாலும் அதையும் நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு இதே மாதிரி மெத்தடில் செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ மொச்சப்பயிரை கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி வந்து தெளித்து தாங்க விடணும், ஜாஸ்தி ஊற்றிட வேண்டாம். ஜாஸ்தி ஊற்றிட்டிங்கன்னா பயிரும் குழஞ்சி போயிடும், காயும் குழஞ்சிரும். அப்புறம் கூட்டு செய்கிறதுக்கு டைமும் பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு கைப்பிடி அளவு தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி ஜஸ்ட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தால் போதுங்க. பயிரும் காயும் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துடும். இப்போ ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் விசில் வச்சு எடுத்துட்டேன். ப்ரெஷரெல்லாம் நல்லாவே ரிலீஸ் ஆயிடுச்சு. பயிரை மட்டும் கையில் எடுத்து லைட்டாக நசிச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக நசிஞ்சு வந்திருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பயிர் வெந்துருச்சுனாலே போதுங்க, காயும் நல்லாவே வெந்து வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நசிச்சா சாஃப்டாக நசிஞ்சு வரணும். மூணு விசில் மட்டுமே வைங்க, இல்லைன்னா குழஞ்சி போயிடும். இப்போ ஒரு வடைச்சட்டியில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது மூணும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டை ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினாலே போதுமானதுங்க, ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. இது கூட புளிப்பு டேஸ்ட்டுக்காக சின்ன தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். பெரிய தக்காளி பழமாக இருந்ததுன்னா ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம காய்க்கு வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கிறோம். அதனால் வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பும் ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா போதும், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும்.
தக்காளி நல்லா எந்த அளவுக்கு மசிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு கூட்டு வந்து நல்லா கெட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. தக்காளி நல்லா மசிய விட்டுடலாம். அதே நேரம் தக்காளி வந்து ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம். இப்போ இது கூட சாம்பார் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வதக்க வதக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். மசாலா வந்து காயோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம காய் வேக வச்ச தண்ணியோடையே காயையும் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு செய்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த தண்ணியுமே சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம காய் வேக வச்ச தண்ணி மட்டுமே போதுமானது. காய் வேக வைக்கும்போது தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்த்துட்டிங்கன்னா கூட்டு செய்கிற நேரமும் அதிகமாக இருக்கும். அதனால் அளவான தண்ணியில் காயை பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவோட காயை சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வச்சுருங்க. காயில் வந்து மசாலா நல்லா இறங்கி வரட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லாவே வற்றி வந்துருச்சு. மசாலாவும் காயோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது வந்து ரொம்ப வத்த விட்டுறக்கூடாது. கொஞ்சம் தண்ணி இருக்கிற டைம்லேயே தேங்காய் சேர்த்துடணும். தேங்காய் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கூட்டு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிற தேங்காவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கலர கலர பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்துடும். இந்த கூட்டு மட்டும் வச்சா போதுங்க, குழம்பே தேவைப்படாத அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்து கூட பரட்டி சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். இட்லி தோசை கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் குழம்பு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ரசம் மட்டும் வச்சா கூட போதுங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான அவரைக்காய் மொச்சப்பயிறு கூட்டை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.